சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு புதிய பதவிகளும் அதிகாரங்களும் தேர்தல் ஆணையம் இன்னும் ஒரு சில நாட்களில் வழங்கப்படும். ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு அதிமுகவில் எந்த ஒரு இடம் என்று கூறினாரோ அதுவே அவருக்கு மிகப்பெரிய ஒரு இடத்தை தேடிக் கொடுக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது பொதுச்செயலாளராக இருக்கலாம். ஆனால் இன்னும் ஒரு சில வாரங்களில் அந்த பதவியிலிருந்து முழுமையாக எடப்பாடி பறிக்கப்பட்டு கட்சியிலிருந்து ஓரம் கட்டப்படுவார். ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக பொறுப்பேற்பார். தற்பொழுது வரை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவி மட்டும்தான் அதிமுகவின் உயர் பதவியாக பார்க்கப்படுகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் கூறுவது என்னவென்றால், கட்சி ஒன்றுபட்டால்தான் வெற்றிக்கு வழிவகுக்கும். கட்சிக்குள்ளே மோதலை ஏற்படுத்தி இவர்கள் தனது பதவிற்காக சுயநலமாக செயல்பட்டால் அங்கு நமது எதிரியாக இருக்கக்கூடிய திமுக வெற்றியடைந்து கொண்டேதான் இருக்கும். கட்சியை முதலில் வலுப்படுத்தி எதிரியான திமுகவை வீழ்த்துவதற்கு கூட்டாக இணைந்து முயற்சி செய்தால் மட்டும்தான் அதிமுகவின் வெற்றியை ஜார்ஜ் கோட்டையில் மூலமாக நிறைவேற்ற முடியும். இல்லை என்றால் 8 தேர்தல்களில் தோல்வியை போல் 9, 10 தேர்தல்களில் தோல்வியடைந்ததாகத்தான் நம்மால் பார்க்க முடியும் என்று தொண்டர்களும் ஒரு பக்கம் தெரிவித்து வருகிறார்கள். எடப்பாடிக்கு அவ்வளவு கோபம் ஏன்? ஓபிஎஸ்ஐ எதிர்ப்பதாக நினைத்து கொண்டு ஒட்டுமொத்த அதிமுகவின் தொண்டர்களை எதிர்த்து வருகிறார் எடப்பாடி. இது அவரது பதவிற்கே ஆபத்தாக முடியும். தேர்தல் ஆணையம் கூறிவிட்டது, கட்சி ஒன்றுபடுங்கள், அதிமுகவின் சின்னத்தை ஒப்படைத்து விடுகிறோம், வாபஸ் பெற்றுவிடுங்கள் என்று ஓபிஎஸ் இடமே தெரிவித்து விட்டார். ஓபிஎஸ் அவர்கள் ஒரே வார்த்தையில் பதிலளித்து விட்டார். எடப்பாடியின் பொதுச் செயலாளர் பதவி மாற்ற வேண்டும், அவரை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்ற ஆசையெல்லாம் எனக்கு கிடையாது. பொதுச் செயலாளர் பதவி என்பது மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களது பதவி. அந்த பதவிற்கு யாருமே ஈடு கிடையாது. அவர் இணை ஒருங்கிணைப்பாளராகவும் நான் ஒருங்கிணைப்பாளராகவும் இதற்கு முன்னால் இருந்தது போல் செயல்பட்டால் நிச்சயம் அதிமுக வெற்றியடையும் என்று ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். இதனால் தற்பொழுது தொண்டர்களும் ஓபிஎஸ் அவர்களது செயல்பாடுகளை விரும்புகிறார்கள். தேர்தல் ஆணையமும் இந்த அறிவிப்பை அறிவித்தால் நிச்சயம் அதிமுகவில் பல்வேறு மாற்றங்கள் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஓபிஎஸ்ஸிற்கு அதிமுகவில் இடம் கொடுக்கலாமா? ஒருங்கிணைப்பாளராக தேர்வு செய்யலாமா? அல்லது அவரை கட்சியிலிருந்து நீக்கியதுதான், அந்த இடத்தில் நிச்சயம் எடப்பாடியே தகுதியானவர் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.